வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் electric rice cooker பயன்படுத்தி ragikali செய்ய போகிறோம். நான் இன்றைக்கி சாமை அரிசியும் ராகி மாவும் சேர்த்து ஒரு சுவையான சத்தான களி செய்ய போகிறேன். அதற்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே இந்த பதிவில் இருக்குது, முழுவதும் பாருங்கள். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. பாருங்கள், எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் தான் நாம் இன்றைக்கி செய்ய போகிறோம். நான் இன்றைக்கி வந்து ஒரு கப் அளவுக்கு சாமை அரிசி எடுத்திருக்கிறேன். சிறுதானியம் நம்ம சாமை, குதிரைவாலி, வரகு, குருணை, வெறும் குருணை அரிசி, இல்லை பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி, அதே மாதிரி கம்பு குருணை, இந்த மாதிரி எதனாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி களி செய்கிறதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும், சத்துமே நிறைந்தது. மாவு கூட சேர்த்து செய்யும் போது இந்த அலுமினியம் பேனை எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் வச்சுருங்க. அதுக்குள்ளே ஒரு தட்டு இருக்கும், அதெல்லாம் போட தேவையில்லை. இந்த சாமை அரிசியை ஒரு 2-3 தடவை களைஞ்சிட்டு நீங்கள் வந்து பேனில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு கப் அரிசிக்கு 6 கப்பு தண்ணீர் சேருங்க. ஏன்னா சாதம் வெந்ததுக்கப்புறமாவும் அதில் தண்ணீர் இருக்கணும். அதனால் 6 கப்பு தண்ணீர் தாராளமாக சேர்க்கலாம். இதை சேர்த்து இதை மூடி வச்சு வேக போட்டுடலாம். இதோட யூசேஜை வந்து நான் எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கேன் பல பதிவில். மேலே சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க, கீழே அந்த வெள்ளை பட்டனை இறக்கி விட்டுடுங்க. குக்கிங் மோடில் சிகப்பு லைட் எரியும். நம்ம சேனலில் ஏற்கனவே electric rice cooker பயன்படுத்தி சாதம் வடிக்கிறது எப்படி, அதே மாதிரி சாம்பார், பாயாசம், இந்த மாதிரி பல ரெசிபிஸ் போட்டிருக்கிறோம். இப்போ நான் 3 கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு 3 கப்பு தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை நான் நல்ல பதமாக வந்துட்டு கரைச்சி வச்சுக்கிறேன். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த சாதம் வந்து ஒரு 20 நிமிஷமாவது ஆகும் வேகிறதுக்கு. அதனால் அது வரைக்கும் இந்த மாவை கரைச்சி நம்ம மூடி வச்சிடலாம். நீங்கள் நடுவில் நடுவில் சாதம் வெந்துருச்சான்னு வந்து நீங்கள் கிண்டி பார்த்துக்கணும். ஏன்னா சாதம் நல்லா குழஞ்சி வேகணும். நம்ம மாவு சேர்த்து களி கிண்டும் போது நம்ம அரிசி சேர்த்து செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த அரிசி வந்து நல்லா குழஞ்சி வெந்துட்டால் தான் நமக்கு அது சரியான பதத்தில் இருக்கும். இல்லை ஒரு முக்கால் வாசி வெந்திருக்குது, நம்ம சாப்பிட்ற பதத்துக்கு வெந்திருக்குன்னு சொன்னால் மாவை சேர்க்கும் போது அந்த அரிசி இன்னுமே விரைப்பு தன்மை அதிகமாகிடும். அதனால் நல்லா குழைய விட்டு வேக விடுங்க. இப்போ பாருங்கள், நான் அது வந்து குழஞ்சிருக்குதான்னு பார்க்குறேன். அது இன்னுமே சாஃப்ட் ஆகலை, 10 நிமிஷம் போல் வெந்திருக்குது. நான் இன்னும் ஒரு 5-6 நிமிஷம் சேர்த்து விட்டுடுறேன். நான் இப்போ செக் பண்ணி பார்க்கும்போது சாதம் நல்லா குழஞ்சி கையில் நம்ம வந்து எடுத்து மசிச்சாலே நல்லா மாவு மாதிரி வரணும். அதுதான் பதம் நமக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து மாவாக ஆகணும். இப்போ நாம் கரைச்சி வச்சுருக்கிற ராகி மாவை நாம் அதில் சேர்த்து கிண்டிடலாம். இந்த ராகி மிக்சரை ஊற்றிக்கிட்டே வந்து நீங்கள் கரண்டியில் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது வந்து கட்டித்தன்மை ஆகாது. ஸோ இந்த மாதிரி கிண்டிடுங்க. இந்த ராகி மாவு கரைச்சி வச்சிருந்த பவுலில் இன்னும் ஒரு அரை கப்பு தண்ணீர் சேர்த்து நீங்கள் அந்த களியில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தண்ணீர் குறைவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா தாராளமாக நீங்கள் எந்த ஸ்டேஜ்லையுமே ஒரு அரை கப்பு தண்ணீர் கூடுதலாக சேர்க்கலாம். சுடு தண்ணீர் சேர்க்கணுன்னு கூட இல்லை, நீங்கள் பச்சை தண்ணியை கூட நீங்கள் சேர்க்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கும் போது அந்த கட்டிகள் எதுவுமே தட்டாமல் தண்ணியெல்லாம் நல்லா இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு பதமாக நல்லா கிளறி விட்டு நாம் வந்து மூடி வைக்கணும். இந்த ரைஸ் குக்கர் வந்துட்டு குக்கிங் மோடில் இருக்குது இல்லைங்களா, ஆட்டோமேட்டிக்காக இதில் இருக்கிற ஈரத்தன்மை எல்லாமே இழுத்து அந்த மாவு நல்லா வெந்த பிறகு அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வார்ம் மோடுக்கு வந்துடும்.
இப்போ நான் மூடி வச்சிடுறேன். கையில் தண்ணி தொட்டு நீங்கள் அந்த கரண்டியெல்லாம் வழித்து போடுங்க, ஏன்னா நல்லா கொதி நிலையில் இருக்கும். இப்போ பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு வார்ம் மோடில் ரெட் லைட் எரிய ஆரம்பிச்சிச்சு, கீப் வார்மில். அப்போ அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதில் முழுவதுமாக தண்ணீர் இல்லைன்னு சொன்னால் வார்முக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நமக்கு ராகி களி நல்லா வெந்துருச்சா இல்லையான்னு நாம் டெஸ்ட் பண்ணிக்கணும். இதை நல்லா அந்த சூட்லேயே நல்லா கிளறி விடுங்க. இப்படியெல்லாம் நம்ம செய்கிறோம். இந்த பாத்திரம் அடியில் எவ்வளோ தூரம் அடிப்பிடிக்கும் இல்லை தீயும் அப்படின்னு நம்ம எல்லாம் நினைக்கலாம். நான் கடைசியாக பாத்திரத்தையும் காமிக்கிறவங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸை வந்து தெரிஞ்சுப்பீங்க. தண்ணீர் தொட்டு கையில் தண்ணீர் தொட்டு நீங்கள் அந்த களி மேலே நல்லா அழுத்தி பாருங்கள். கையில் கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது. அப்படின்னா நமக்கு களி வந்து பதமாக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், களியில் வந்து நம்ம குழம்பு சேர்த்து தாராளமாக லஞ்சுக்கு கூட சாப்பிடலாம், நைட்டு வந்துட்டு டின்னருக்கு கூட சாப்பிட்லாம். ஆனால் காலையில் சாப்பிட பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிடும் போது மோர் சேர்த்து சின்ன வெங்காயம் சேர்த்து நாம் கூழ் மாதிரி கரைச்சி குடிக்கிறது பெஸ்ட்டு. ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டும் கூட. பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டவே இல்லை, தீயவும் தீயாது. முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள். நன்றி.